வணக்கம் நண்பர்களே, நான் இன்றைக்கி வந்து என் பண்ணையினோட ஃபுல் அப்டேட், அதாவது கோழியிலிருந்து வாத்து வரைக்கும் எல்லா அப்டேட்டையும் உங்களுக்கு காமிக்கலான்னு இருக்கேன். ஸோ எல்லாருமே தீவனத்துக்காக தான் இப்போ எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் அதை கொடுத்துட்டு நான் உங்களுக்கு அந் என் கோழிகளோட சிறப்புகளையும் அது கிட்ட இருக்கிற ஒரு பண்புகளையும் பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வெடை பக்கமாகவும் ஒரு ஏழு கன்னி விடை பக்கமாகவும், பெரிய சேவல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய சேவல் இருக்குது. ஸோ என் நான் பண்ணுற எல்லா விஷயமும் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறுவடை கோழிகளை மட்டுமே நான் முழுக்க முழுக்க டார்கெட் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுக்காக நான் ரெண்டு பெருவடை கோழி குஞ்சுகளை வந்து வாங்கிட்டு வந்து வளர்த்துட்டு இருந்தேன். அதாவது முட்டை எடுத்துகிட்டு வந்து வளர்த்தேன். ஸோ அதில் ரெண்டுமே சேவல், ஒன்று வந்து மாடு மிரிச்சு இறந்துடுச்சு. ஸோ அது ஒன்று பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இது நான் இது வந்து சேவல் வந்து நல்லா ஒரு கூவுற ஸ்டேஜுக்கு வந்த அப்புறம் நான் இதை என்னோடய கூண்டுலேயே உள்ளே அடைச்சி போட்டுடலாம் தான் நான் இருக்கேன் இது. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸோ இதான் என்னோடய பண்ணையினோட ரெண்டாவது ராஜா சேவல். ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஆக்டிவான சேவல். என்னென்னு பார்த்தீங்கன்னா ராஜா சேவலே போய் மேட் பண்ணாலும் நடுவில் போய் க ஸோ அதை அடிச்சுட்டு பறந்து ஓடிடும். ஸோ அது மாதிரியான கொஞ்சம் கெப் நல்ல கெப்பாசிட்டி உள்ள ஒரு சேவல். ஸோ என்னோடய முதல் சேவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் என்னோடய பண்ணையினோட ராஜா சேவல். என் பண்ணைன்னு மட்டும் இல்லை, எங்கள் வீட்டுக்காக ஒரு அறுபது கோழி வளர்த்துட்ருக்காங்க. ஸோ ஒரு எட்டு ஒன்பது வீடு சேர்த்து ஸோ அந்த எல்லா கோழிகளுக்குமே, கோழின்னு சொல்கிறதுக்கு அந்த அந்த சைடில் இருக்க ஒரு அஞ்சாறு சேவலுக்கு இதுதான் தலைமை சேவல். ஸோ இதை பார்த்தாலே எல்லாம் பயந்து ஓடிடும். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் வாத்து வளர்த்துட்டு இருந்தேன். ஒரு ஆறு மாதம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் வாத்து ஒரு நாலு வாத்து வாத்து பக்கமாக வளர்த்துட்டு இருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு போன வாரம் வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து ஒரு நாய் வளர்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு வெறி பிடிச்சி வந்து என்னோடய மூணு பெட்டை வாத்தையுமே கடிச்சிட்டு போயிடுச்சு. ஸோ அதுக்கு அதுக்கப்புறம் இந்த ஆண் வாத்து மட்டும் தனியாக சுற்றிட்டு இருந்ததுனால சரி நான் போயிட்டு ஒரு பெண் வாத்து வாங்கிட்டு வந்து விட்டேன். ஸோ அது இன்னும் முட்டை வைக்க ஆரம்பிக்கல. ஸோ அந்த மூணு பெண் வாத்துமே என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை டெய்லி ஒரு மூணு முட்டை பக்கமாக எனக்கு கிடச்சிட்டு இருந்தது. ஸோ கிடச்சிட்டு இருந்த கேப்பில் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு ஒரு நாலு முட்டை எடுத்து நாலு முட்டை எடுத்து நான் ஒரு ட்ரையிங் பேசிஸில் நான் வச்சேன். ஸோ அது நல்லாவே எனக்கு ஹேச்சிங் கெப்பாசிட்டி வந்து, ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது கன்னி வாத்துன்றதுனால சின்ன வாத்துன்றதுனால எனக்கு சிக்ஸ் வந்து வாத்தோட சிக்ஸ் வந்து ரொம்பவே சின்ன சின்னதாக தான் இருந்தது. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸோ அதை போது பார்த்தீங்கன்னா அது கருப்பு, அது வந்து இடைவெட்டு சேவல், அதாவது சிறுவடைக்கும் பெருவடைக்கும் ஒரு கிராஸ் ஆகி வந்த ஒரு சேவல். அது வந்து எங்கள் மாமா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க நான் எங்கள் வீட்டு கறிக்காக மட்டுமே கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டேஜ் வந்த அப்புறம் வீட்டுக்கு இறைச்சிக்காக எடுத்துக்கலான்ட்டு. ஸோ இது வந்து இறை இடைவெட்டு சேவல். ஸோ இது வந்து பெருவடை சேவல். ஸோ அது வந்து நம்ம தூய சிறுவடை சேவல்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இன்னொன்று என்ன காமிக்கணும் பார்த்தீங்கன்னா ஸோ இதோ இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டுமே தூய இடைவெட்டு சேவல்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா இடைவெட்டு கோழிகள் எங்கள் எங்கள் அண்ணன் வீட்டில் வளர்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து தூய இடைவெட்டு சேவல் குஞ்சுகளாக, அதாவது குஞ்சு குஞ்சுகளாகவே நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இது ரெண்டுமே நல்லா எப்பயுமே ஒற்றுமையாக தான் சுற்றிட்டு இருக்கும். ஸோ நான் இதுலேருந்து தான் ஒன்று என்னோடய கோழிக்காக ஒன்று நிறுத்தலான்ட்டு நான் எப்பயுமே பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஒரு பதிமூ ஃபஸ்ட்டு ஒரு இந்த மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு இருபத்தஞ்சி விடை பக்கமாக இருந்தது. ஸோ நிறைய பேர் வந்து வளர்க்குறதுக்கு ஆசைப்பட்டு என்கிட்ட வந்து நானூறுரூவா இல்லைனா நானூற்றி ஐம்பது ரூபா பக்கமாக என்கிட்ட வந்து கோழிகளை வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ நான் தரவே மாட்டேன் தான் ஒரு இதுவில் இருந்தேன். ஏன்னா என்கிட்ட எல்லாமே நல்லா செட்டான கோழிகள். ஸோ அவங்களாம் ரொம்ப கேட்டதுனால சரி என்ன பண்ணுறது, இப்போது சரி வளர்க்குறது தானே கேட்குறாங்க, ஸோ அங்கேயாச்சும் போயிட்டு கொஞ்சம் நல்லா ப்ரீட் ஆகணும், அப்போ தானே நம்ம பேரை கொஞ்சம் சொல்லுவாங்க அப்படின்றதுக்காக நான் சில கோழிகளை கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஸோ இப்போதைக்கு என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு விடை பக்கமாக இருக்குது. ஸோ இது எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு எட்டு விடை பக்கமாக கூட்டிகிட்டு போயிடும் இந்த ராஜா சேவல். ஸோ அது அந்த ரெண்டாவது சேவல் பார்த்தீங்கன்னா கன்னி விடை எல்லாமே அது பக்கமாக இழுத்துருச்சு. இதோ எது இதோ இதோ இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை, அது பக்கத்தில் இருக்குது, இது மூணுமே கன்னி விடை. ஸோ ப்ளஸ் இன்னொரு கன்னி விடை வந்து இப்போ அவயத்தில் இருக்குது. ஸோ இது மூணுலேருந்து நாலு பக்கமாக அந்த அந்த ரெண்டாவது ராஜா சேவல் வந்து எப்பயுமே மேட்ச்சில் கூட்டிகிட்டு போயிடும். ஸோ இது மூணுமே பார்த்தீங்கன்னா இந்த ராஜா சேவல்கிட்டே எப்பவுமே வராது. ஸோ மேட் ஆகிறதா இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலுமே சரி அந்த ரெண்டாவது ராஜா சேவல்கிட்ட மட்டுமே தான் மேட் ஆகும். ஸோ இப்போ தான் இந்த கருப்பு நடு அதை சாப்பிட்டுட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நடுவு கருப்பு சேவல் வந்து இப்போ தான் கூவ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுவுமே நான் பார்த்தீங்கன்னா தூய சிறுவடை நாட்டு சேவல் தான். ஸோ இதோ இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த கோழி. இது பார்த்தீங்கன்னா நான் காணாமல் போயிடுச்சுன்னு நினச்சேன். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா இருபது முட்டை பக்கமாக வச்சுருந்து சிறுவடையிலே எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட இருபது முட்டை பக்கமாக வைக்கிற ரெண்டு கோழிகள் தான் இருக்குது. இது ஒன்று, இது வந்து அக்கா. ஸோ இதோட தங்கச்சியுமே பார்த்தீங்கன்னா இருபது முட்டைகள் கிட்ட எப்பயுமே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் முன்னாடி காணாமல் போயிடுச்சு. என்னென்னா முட்டை கூண்டில் வந்து ஒரு எட்டு முட்டை பக்கமாக வச்சுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டையே கூண்டுக்கு வந்து வைக்கலை. சரி என்னடா இது என்ன காணாமல் போயிடுச்சு, இல்லை யாரோ பிடிச்சிட்டாங்கன்ட்டு நினச்சிட்டு நான் விட்டுட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு உள்ளேயே ஒரு சேஃபான இடத்துல போயிட்டு ஒரு பதிமூணு முட்டை பக்கமாக விட்டு அதில் வந்து எட்டு குஞ்சுகள் பக்கமாக பொரிச்சிருந்தது. மிச்ச முட்டைகள் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஏதோ கோழி அங்கே போனதுனால இதுக்கும் அதுக்கும் சண்டை வந்துட்டுருக்கு. ஸோ சண்டை வந்ததுனால சில முட்டைகளை வந்து அது மெரிச்சு விட்டுறதுனால அதுலேயே குஞ்சுகள் வந்து வெளியே வந்து இறந்துடுச்சு. ஸோ என்னோடய பண்ணையினோட இன்னொரு அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் என் பண்ணையினோட இன்னொரு அப்டேட். இந்த கோழி குஞ்சு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந் நான் காமிச்ச அந்த கோழியோட முட்டை முட்டை. ஸோ இது வந்து ரொம்ப அது நான் ஒரு நாலு நாளாக உள்ளே சேஃப் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இருந்தாலுமே இது கரு கூடி இருந்ததுனால ஸோ நாலு நேரம் மே நாலு நாளுக்கு மேலே ஆகுனதுனால ஸோ அது கோழி குஞ்சுகளை கூட்டிகிட்டு வெளியே வந்துடுச்சு. ஸோ இதில் கரு இருந்ததுனால என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மூணு கோழி பக்கமாக நான் அடை வச்சுருந்தேன். ஸோ அந்த கோழியிலே நான் இந்த முட்டையை எடுத்துகிட்டு வந்து சேர்த்ததுனால ஸோ இது இப்போ பதினஞ்சு நாளாக முட்டை பொரிஞ்சு பதினஞ்சு நாளாக இந்த முட்டை கூடவே இருக்குது. இன்னும் அதில் கோழி குஞ்சுங்க பொரியல. ஆனால் இந்த கோழிங்க அந்த கோழி குஞ்சை தன்னோட புள்ள போல தான் இன்னும் பார்த்துட்டு இருக்கு. அந்த முட்டையிலையும் உட்காந்துட்டு இருக்கு. ஸோ டெய்லியுமே பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் உணவு எடுத்து கொடுக்கும். இதில் நான் உள்ளே வந்து சாணி போட்டிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நோய் வராது. ஸோ நான் இதை மேக்ஸிமம் நான் கண் என்ன நான் வந்து இப்போ என்னென்னு நினச்சேன் பார்த்தீங்கன்னா, கோழியில் வந்து சாணியை சீச்சு சாப்பிட்றதுனால அதில் வந்து எச்சம் போடுது, அப்போ அதில் ஸ்மெல் வரலையே, ஸோ நம்ம இதை ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, கோழிகள் சீச்ச சாணியை எடுத்துகிட்டு வந்து நான் இது உள்ளே போட்டேன். ஸோ அப்படி போட்டனால எனக்கு வந்து மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் நான் க்ளீன் பண்ணவே ஆரம்பி பண்ணுறேன் இப்போது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த ஸ்மெல்லிங் ஸ்மெல் வந்து வரல. ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து மணலில் தான் வச்சுட்டு இருந்தேன். அந்த மணலில் வைக்க சொல்ல பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வந்து ஹெவியாக வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்மெல்லுன்றதே ஒரு வரவே இல்லை. ஸோ இந்த கோழிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு முட்டை பக்கமாக ஆட வச்சுருக்கேன். அதில் பத்து முட்டை பக்கமாக வாத்து முட்டையும் ஏழு முட்டை பக்கமாக ஒரு இந்த கோழியினோட பேட்ச்சு. அந்த ஏழு முட்டையுமே பார்த்தீங்கன்னா இந்த கோழியினோட பேட்ச்சு. அந்த ஏழில் ரெண்டு முட்டை பார்த்தீங்கன்னா அந்த கோழி மேய்ச்சலுக்கு போயிட்டுருக்கு. அந்த ரெண்டு முட்டை இருக்க கோழி. ஸோ அந்த ஏழு முட்டையில அஞ்சு முட்டை வந்து அந்த கோழியினோட முட்டை, மிச்சம் ரெண்டு முட்டை பார்த்தீங்கன்னா வேறு கோழி. அது வந்து இன்னமும் நல்லா அட்ராக்டிவாகவே இருக்கும். ஸோ அந்த கோழியினோட முட்டையை தான் நான் வச்சுருக்கேன். ஸோ இனி நான் வரும் காலங்களில் வந்து என் பண்ணையின் வந்து நான் விரிவாக்கம் பண்ண போகிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக நான் இப்போ ஜான் இல்லைனா பிப்ரவரியில் வந்து இந்த இடத்த க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ இதை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பத்துக்கு பத்து ஒரு ஷெட்டு மாரி போட்டு, ஸோ அதில் வந்து நான் என்னோடய டார்கெட் படி முப்பது சிறுவடை கோழிகள் ஒரு நான்கு சேவல்கள் வச்சுருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாத்து நான் மேஜராக பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வாத்து வந்து மூணே மாதத்துல நல்ல ஹீல்டு வருது. ஸோ வரதுனால எனக்கு இரநூறுபா ஒரு வாத்து வந்து இரநூறுபான்ற ஒரு கணக்கில் தான் இங்கே வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அப்படி பண்ண சொல்ல நான் மூணு மாதத்துல ஒரு வாட்டி நான் கொடுத்துட்டே இருக்க சொல்ல ஒரு பத்து வாத்து நம்ம பண்ணனா கூட எனக்கு ஒரு ஒரு மினிமம் ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா எனக்கு அந்த மாதிரி என் கைக்கு வரும். ஸோ பத்துலேருந்து பதினஞ்சு வாத்து பண்ண சொல்ல. ஸோ முட்டைன்னு பார்த்தீங்கன்னா வாத்து வந்து டெய்லியுமே முட்டை வச்சுட்ருக்கு. ஸோ அதனால் நம்மளுக்கு கவலை இல்லை. கோழி பார்த்தீங்கன்னா என்னென்னா எட்டு மாதம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுற ஒரு ஸ்டேஜ் வருது. குஞ்சு பொரிச்சதுலேருந்து அது எடுத்துகிட்டு கு ஒரு கோழியாக வளர்ந்து கூவுற ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் எட்டு மாதத்தில் சாப்பிட்டா தான் அந்த கறியினோட சுவையே நல்லாயிருக்கும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து டைம் வந்து டைம் டியூரேஷன் வந்து அதிகமாக இருக்குது. பட் வாத்து பார்த்தீங்கன்னா மூணே மாதத்துல வந்து நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ வாத்தை கோழியை கம்பேர் பண்ண சொல்ல என்ன ஒரு வாத்தில் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி தண்ணி இருந்தே ஆகணும். ஸோ வா என்னோடய வாத்துக்கு நான் எங்கே தண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நாங்கள் ஒரு சாண எரிவாயு குட்டை எடுத்து வச்சுருக்கோம். அதாவது சாணி நாங்கள் மாட்டு சாணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் இந்த குட்டையில் நாங்கள் கலெக்ட் பண்ணுவோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து ஒரு சைடு வரைக்கும் தண்ணி இருக்கிற மாரி பண்ணிட்டார். ஏன்னு பார்த்தீங்கன்னா சரி வாத்து வளர்க்குற மாதிரி அப்பயே கொஞ்சம் பிளான் இருந்ததுனால சரி ஒரு நாலு வாத்து வீட்டுக்கு சரி ஃபுல்லாக கூட்டிகிட்டா தண்ணி இருக்காது, சரி வாத்துங்க எங்கே போய் மேயின்ருக்கு, பாதி மட்டும் நாங்கள் யூஸ் பண்ணனால அந்த பாதியில் வந்து அது குளிச்சுட்டு இருக்கோம். ஸோ இப்போ மழை நல்லா ஹெவியாக பெஞ்சனால இந்த சாணியினோட இது வேஸ்டேஜ்லாம் அதில் போய் கவர் ஆகிட்டு இருந்து. ஸோ இதில் சாணியில் இருக்க புழு பூச்சிகளாக மட்டும்தான் என் வாத்து வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு. ஸோ இப்போ நல்ல மழை பெஞ்சனால அந்த ஒரு குட்டை வந்து அதுங்களே ரெடி பண்ண மாரி சின்ன பள்ளமாக இருந்தது. இதுங்க போயிட்டு நீந்தி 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 அதை வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி விட்டு இப்போ அதில் தான் மேய்ஞ்சிட்ருக்கு ரெண்டு வாத்து. ஸோ நான் இன்னும் ஒரு வாரத்தில் வந்து இன்னொரு வாத்து இன்னொரு பேர் வாங்கிட்டு வந்து விடலான்னு தான் இருக்கேன் அதுக்கு. ஸோ நான் இனி நான் என் பண்ணையில் வர எல்லா அப்டேட்டையுமே மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லைனா பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே நீங்கள் தந்துகிட்டே இருங்க.